ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ஒரு பெண்ணினுடைய சனனகால சாதகத்தை வைத்து அவள் தொழிலிலே சிறந்தவளாக விளங்குவாள். அதாவது தொழில் அதிபதியாக, தொழிலிலே சிறந்தவளாக, ஒரு தொழிலுக்கு பல தொழிலை செய்யக்கூடிய ஒரு யோகவதியாக இருப்பாள் அப்படிங்கிறத நீங்கள் கேட்ட பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய சனனகால சாதகத்திலே, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாவகத்தில் இணைந்திருந்தால், அதாவது அமாவாசையில் பிறந்தால் மட்டும்தான் சூரியனும் சந்திரனும் ஒரு பாவகத்தில் இணைந்திருக்க வேண்டும் என்கிற அமைப்பில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமாவாசையில் பிறந்த எல்லாருடைய ஜனனகால சாதகத்திலும் சூரியன் சந்திரன் இணைவு பெற்று ஒரு பாவகத்தில் இருக்கும். அப்படி ஒரு பெண்ணினுடைய சாதகத்தில் இருந்தால் அது எப்படி இருக்குன்னா, 2.25 நாளுக்கு ஒரே பாவகத்துக்குள் சூரியன் சந்திரன் இணைவு பெற்று இருக்கும். அது அமாவாசையாக இருக்கலாம், அமாவாசைக்கு முன்பு நாளான சதுர்தசி, அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை ஆகிய நாட்களிலுமே சூரியன் சந்திரன் ஒரே பாவகத்தில் இணைந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய சனனகால சாதகத்திலே சூரியன் சந்திரன் இணைவு பெற்று நின்றால் அப்பெண் பல பல தொழில்களை செய்யக்கூடிய ஒரு யோகவதியாக இருப்பாள். தொழில் அதிபியாக சிறப்பு பெறுவாள்.
இது இந்த பெண்ணிற்கு இந்த இணைவு, அதாவது சூரியனும் சந்திரனும் இணைவாக ஒரு பாவகத்தில் இருப்பதினால் கிடைக்கக்கூடிய யோக பலனாகும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.